அனைவருக்கும் வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. நட்சத்திர விடுதியில் கிட்டத்தட்ட 20 நிமிடத்திற்கும் மேலாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தையில அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது என்ன அப்படிங்கிறத தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த காணொலியில உண்மையாகவே அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சாரா இல்லையாங்கிறத பத்தி பார்த்துருவோம். திட்டமிட்டு போலியான செய்திகளை பரப்புவதில் இந்த முதன்மை ஊடகங்களை அடிச்சுக்கவே முடியாது. சரிப்பா, ஒரு தவறான தகவலின் அடிப்படையில நாங்க ஒரு போலியான செய்தியை பரப்பிட்டோம் அப்படிங்கிறத என்னைக்கே ஒரு நாள் மறுப்பு தெரிவிச்சு இந்த செய்தி தவறானது அப்படின்னு மறுபடியும் போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா போட மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சது சந்திச்சதுதான். ஆனா இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் நியூஸ் 18க்கு கொடுத்த பிரத்யேக பேட்டியை பார்த்தேன். நான் சந்திக்கவே இல்லைன்ட்டாரு. சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போறேன், நான் சந்திக்கவே இல்லை, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு செய்தியை போட்டுறீங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரு. naamtamizharkatchi 2026 சட்டமன்ற தேர்தலில் தனிச்சுதான் போட்டின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு அண்ணன் சீமான் அவர்கள். பல தொகுதிகளில் வேட்பாளர் போட்டாச்சு, சில தொகுதிகளில் வேட்பாளரை வெளிப்படையா அறிவிச்சாச்சு. வேதாரண்யம் தொகுதியில naamtamizharkatchiயின் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போட்டியிடுவதாக நேற்றைய தினம் நீங்க தான் செய்தி போடுறீங்க. தனிச்சுதான் போட்டி. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சார் அப்படின்னு செய்தி போடுவதன் மூலமாக இவர்கள் சொல்ல வருவது, மக்கள் மத்தியில் கட்டமைக்க நினைப்பது என்னவென்றால், அதிமுக, பாஜக, நாம் தமிழர், பாமக இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மக்கள் மத்தியில இப்ப எழுப்பணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கட்சி வேட்பாளரை போட்டது இது பல பேருக்கு அதிர்ச்சியை கொடுக்குது, பல பேருக்கு அச்சத்தை கொடுக்குது, பயத்தை கொடுக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? நம்ம போன நாடாளுமன்ற தேர்தலில் சின்னத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டு அலக்களிச்சோம், தேர்தல் வேலையை பார்க்க விடாம பண்ணோம். இந்த முறை என்ன பண்றதுன்னு தெரியாம பல பேரும் மண்டையை பிடிச்சிக்கிட்டு அலைகிறாங்க. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இப்படி ஒரு செய்தியை போடுறாங்க. இது என்ன ராங் இன்ஃபர்மேஷன், தவறான தகவலின்படி போடப்பட்ட செய்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உண்மையான தகவலின் பேரில் போடப்பட்ட செய்தி தான். அதாவது பொய்ன்னு தெரிஞ்சே போடுறது. நம்ம போடக்கூடிய செய்தி பொய், பேசுறது பூரா பொய். நிர்மலா சீதாராமன் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்கவும் இல்ல. அவர் ஒரு பக்கம் இருக்காரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் நட்சத்திர விடுதியில தங்கி இருக்காங்க. சம்பந்தமே இல்லாத இடத்துல ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருக்காங்க. ஆனாலும் இந்த செய்தியை வாய் கூசாம பச்சையா பொய்ன்னு தெரிஞ்சே பேசுவதற்கு பெயர் என்ன தெரியுமா? RS Bharathi அதுக்கு ஒரு பேர் சொன்னார் இந்த ஊடகங்களை பத்தி. அந்த மாதிரி ஒட்டுமொத்த ஊடகமும் இன்னைக்கு திராவிட கட்டுப்பாட்டுல, திமுக கட்டுப்பாட்டுல இருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
உண்மையாவே நான் கேட்கிறேன், வெளிப்படையா கேட்கிறேன், உண்மையாவே தவறான தகவலின் அடிப்படையில செய்தி போட்டிருந்தீங்கன்னா அது அப்படியே நாங்கள் தவறான செய்தியை போட்டுட்டோம்னு சொல்லி மறுபடியும் ஒரு செய்தி போடணும் இல்லையா? போட மாட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நான் சந்திக்கவே இல்லைன்னு நியூஸ் 18க்கு பேட்டி கொடுத்துட்டாரு. ஆனாலும் இவனுங்க இந்த லைவ்ல போடுவாங்க தெரியுமா, nirmalasitharaman அவர்களை சந்திச்சாருன்னு, அந்த லைவ் இன்னும் கட் பண்ணாம அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு தலைப்பையாவது மாத்தணும், இல்ல அந்த லைவ்ல லைட்டா இன்னொரு காணொலியை இணைச்சு விட்டு இல்லை இந்த செய்தி தவறானது அப்படின்னாவது சொல்லணும், இல்ல ஒரு துண்டு வீடியோவாவது போடணும்ல, போட மாட்டாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா, என்னப்பா இந்த மாதிரி சீமான் அவர்கள் nirmalasitharaman அவர்களை சந்திச்சதா செய்தி வந்திருக்கு, ஆமாப்பா சந்திச்சிருக்காருப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த காணொலியை தேடி போய் ஆய்வு பண்ணி உண்மையாவே சீமான் சந்திச்சாரா இல்லையான்னு ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு மக்கள் தயாரா இல்லை, அதுக்கு அவங்களுக்கு நேரமும் இல்லை. சந்திச்சது மட்டும்தான் உண்மை. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அதுக்கப்புறம் கொடுத்த பதில் எந்த மக்களிடமும் போய் சேராது, யாரும் எடுத்து போட மாட்டாங்க. இதான் மக்களே கல யதார்த்தம். கருத்து உருவாக்கம், கருத்து கணிப்பு, தேர்தல் கருத்து கணிப்பு இருக்குல்ல, ஒரு கட்சிக்கு 27, இன்னொரு கட்சிக்கு 18, இன்னொரு கட்சிக்கு 10, இன்னொரு கட்சிக்கு 9. மொத்தமா பார்த்தோம்னா மீதி 36 விழுக்காடு அடி வாங்குது. என்னப்பா இது, ஒரு 36 விழுக்காடு அப்ப எங்க நோட்டாவுக்கு போதா இல்ல சுயேட்சை வேட்பாளருக்கு போதா? இன்னொரு கட்சிக்கு போகும்ல, அதை போட மாட்டாங்க. திட்டமிட்டு போலியான கருத்து உருவாக்கம் செய்து அந்த கருத்தை மக்கள் மத்தியில் ஏற்ற வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் வேலை செய்யுது. எனக்கு இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணுதான் தோணும், எல்லாம் தெரிஞ்ச எங்ககிட்டயே இப்படி போய் பண்றீங்களே, ஒன்னும் தெரியாதவன அவங்க கிட்ட சிக்கினா என்னென்ன பண்ணுவீங்க, இதுக்கு முன்னாடி காலங்கள்ல என்னென்ன பண்ணிருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு சோசியல் மீடியா இருக்கு, 4 பேர் கேள்வி கேட்கறான், நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறான், சில பேர் செருப்பு சாணில முக்கி அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறான், எல்லாமே நடக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்மளகிட்டயே இத்தனை பேர் கேள்வி கேட்போம்னு தெரிஞ்சோம், அசிங்க அசிங்கமா வண்ட வண்டையா கேட்பானுங்கன்னு தெரிஞ்சும் இப்படி ஒரு செய்தி அவனுங்க போடுறானுங்கன்னா, நம்ம தாத்தா காலத்துல நம்ம அப்பா காலத்துல எது சொன்னாலும் நம்புவாங்க. இந்த சன் நியூஸ்ல ஒரு அரை மணி நேரம் செய்தி போடுவாங்க, எது சொன்னாலும் நம்புவாங்க. விளம்பரம் கொடுத்தா பெரிய அளவுக்கு கொண்டாடுறது, இலவசம் கொடுத்தா அந்த இலவசத்துல போட்டோ போடுறது, நாங்க கொடுத்த தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டது கலைஞர் வண்ண தொலைக்காட்சி அப்படின்னு போட்டா அது கொண்டாடுறது மக்கள். இன்னைக்கு வந்து அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழல் நம்ம காதுல ஏறி ஏறி இப்படி பண்றாங்களே, நம்ம தாத்தா அப்பாவெல்லாம் நினைச்சு பார்த்தா எனக்கு உண்மையாவே வந்து பரிதாபமா இருக்கு. அவங்க அன்னைக்கு செஞ்ச தப்பாலதான் இன்னைக்கு நம்ம இந்த நேரத்துல உட்கார்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், கதறிக்கிட்டு இருக்கோம், நம்ம அழுதுகிட்டு இருக்கோம், புலம்பிக்கிட்டு இருக்கோம். அவங்க சரியான ஆளை தேர்ந்தெடுத்து சரியான ஆளுக்கு ஓட்டு போட்டிருந்தா, அன்னைக்கு நடந்த தப்பெல்லாம் அன்னைக்கே கேள்வி கேட்டிருந்தா நமக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு இருந்திருக்காது. அதனால மக்களே, இந்த மாதிரி போலியான கருத்து உருவாக்கத்துக்கு தக்க பதிலடியை நம்ம கொடுத்துட்டே இருக்கணும், செருப்பை கழட்டி அடிச்சுட்டே இருக்கணும். அது இந்த சில ஊடகங்கள் இருக்குங்க, பேரை சொல்ல விரும்பல, ரொம்ப அநியாயம் பண்றாங்க.
ஏன் நீங்களா முதன்மை ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஜனநாயகத்தினுடைய 4வது தூண்கள், அதெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. இன்னைக்கு கார்பரேட் கைக்கூலி மாதிரி காசு கொடுத்தா என்ன வேணாலும் போடுவோம் நாங்க. மற்றபடி உண்மை செய்தியெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு எங்களுக்கு ஒரு அவசியமும் இல்லை சார். நாங்க சேனல் நடத்துறோம், நெட்டுக்கு நீங்க காசு தரீங்க, கஷ்டப்பட்டு நெட்டுக்கு அது வச்சு டவர் வச்சு எல்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க பாட்டுக்கு உண்மை செய்தியை போடுங்க, அந்த செய்தியை போடுங்கன்றீங்க, அப்புறம் எப்படிங்க நாங்க லாபம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? இதான் வந்து வியாபாரம், கார்பரேட் எல்லாமே கார்பரேட்டா மாறிடுச்சு. கம்யூனிஸ்டே கார்பரேட்டா மாறி காம்ரேடுகள் எல்லாம் கார்பரேட்டா மாறி நிற்கும் போது இந்த ஊடகங்களை நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அதனால வந்து நமக்கு நாமே ஊடகம், கையில இருக்கிற போன் தான் நமக்கு ஊடகம். நாம் தமிழர் கட்சியோட IT wing, தகவல் தொழில்நுட்ப பாசறை, யாரை எதிர்த்து களம் கண்டு நம்ம வெற்றி பெறுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நமக்கு நாமே ஞாபகப்படுத்தி பார்த்துக்கணும். பெரிய பணம் படைத்த முதலாளிகள் அவர்கள் நினைத்தால் எந்த செய்தியை வேண்டுமானாலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, முதன்மை ஊடகங்கள்ல போட சொல்லி ஒரு நிமிஷத்துல எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாங்க. நமக்கு அந்த ஊடக பலம் கிடையாது. நம்ம சொன்னா அண்ணன் சீமானவர்களின் பேச்சை கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொன்னா காசு கேட்பாங்க, கொடுக்கறதுக்கு நம்மள்ட்ட காசு கிடையாது, போட மாட்டாங்க. நமக்கு நாமே ஊடகமாக மாறி நம்ம கையில இருக்கிற போன்ல ட்விட்டர்ல பதிவுகள் போடுவது, யூடியூப்ல வீடியோ போடுவது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இப்படி இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை பெரிய அளவுக்கு ஒரு கையில நம்ம எடுத்து தொடர்ச்சியாக ஒரே வீடியோவை போடும்போது அது வந்து ட்ரெண்டா மாறுது. இப்படிதான் நம்ம வந்து வீடியோவை மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேர்க்கிறோம். எதிர்க்க தரப்புல இருக்கக்கூடிய திமுகவோட IT wing அவர்கள் செய்யும் பொய் பரப்புரை, இந்த மாதிரி இஸ்லாமிய மக்கள் குறித்து அவதூறா பேசிட்டாரு, சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டாரு, துண்டு காணொலியை பரப்புவாங்க. துண்டு காணொலியை பரப்பக்கூடாதுடா தம்பிங்களா, முழுமையா மக்கள் பார்க்கணும். சீமான் அவர்கள் யாருக்கும் எதிராக பேசல, முழு காணொலியை பாருங்க, நம்ம முழு காணொலியை எடுத்துட்டு போய் பரப்புவோம். இப்படிதான் மக்களே தொடர்ச்சியா பெரிய பணம் படைத்த முதலாளிகளுக்கு எதிராக நம்ம வந்து எத்தனையோ விஷயங்கள்ல அவர்கள் செய்யும் பொய் பரப்புரைக்கு எதிராக எதிர்த்து வாதம் செய்து வென்று இருக்கோம். இப்போ இந்த விஷயத்தில நம்ம வெளிலதான் போறோம். அவதூறால அழிஞ்சு போற கட்சி நாம் தமிழர் கட்சி கிடையாது. அப்படி பார்த்தா என்னைக்கே காலியா இருக்கணும். என்னைக்கே அவனுங்க பண்ண பொய் பரப்புரை, பெண்களை வைத்துக் கொண்டு பண்ணது, ஆடியோ எடுத்து வெளியிட்டது, இதெல்லாம் எவ்வளவோ அவதூறு. அவதூறுகளை உரமாக்கி வளர்ந்து வந்திருக்கோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த அவதூறுலயும் நமக்கு விளம்பரம் தானே ஒழிய வேற ஒண்ணும் இல்லை. வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அண்ணன் சீமான் கைதாவாருன்னு சொன்னாங்க. அதுல மக்கள் மத்தியில ஒரு பேரை கெடுக்கணும்னு நினைச்சாங்க. என்ன ஆச்சு? அதுல நமக்கு விளம்பரம் தான் கிடைச்சது. இப்படி தொடர்ச்சியாக அவர்களே நமக்கு சில விளம்பரங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்கிட்டு நமக்கு நாமே ஊடகமாக மாறி நம்ம போன்ல நம்ம பதிவுகளை போடணும். இந்த வீடியோ லைவ்ல போடுறாங்க பாரு, போய் கொஞ்சமாவது இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொல்லுங்க, யோ சந்திக்கவே இல்லை, ஏன் அப்படி அப்பட்டமா பொய் செய்தியை பரப்புறீங்கன்னு நாக்கு போடுங்க, வண்ட வண்டையா கேளுங்க. அப்பயாவது அவங்க போடுறதை நிறுத்துறாங்கன்னு பார்ப்போம். அங்க அண்ணன் seeman அவர்கள் நான் சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் இந்த லைவை கட் பண்ணாம போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதுதான் இங்க ஒரு பக்கம் சைட்ல லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தயவு செஞ்சு கட் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.